எண்பத்து ஆறாவது மெல்லின எழுத்துகள் எத்தனை? ஏ மூன்று, பி ஐந்து, சி ஆறு, டி எட்டு. சரியான பதில் பி ஐந்து. எண்பத்து ஏழாவது கீழ்கண்டவற்றில் மெல்லின எழுத்து எது? ஏ க, பி ஷ, சி ஞ, டி ட. சரி. சரியான பதில் சி ஞ. எண்பத்து எட்டு. இடைநிலை எழுத்துகள் எத்தனை? ஏ மூன்று, பி நான்கு, சி ஐந்து, டி ஆறு. சரியான பதில் பி நான்கு. எண்பத்து ஒன்பதாவது கீழ்கண்டவற்றில் இடைநிலை எழுத்து எது? ஏ க, பி ச, சி இ, டி ந. சரி. சரியான பதில் சி ஏ. தொண்ணூறாவது தமிழில் உயிரெழுத்துகள் எத்தனை? ஏ பத்து, பி பன்னிரண்டு, சி பதினெட்டு, டி இருநூற்று பதினாறு. சரியான பதில் பி பன்னிரண்டு. தொன்னூற்று ஒன்று. ஆய்த எழுத்து எது? ஏ ஆ, பி ஃப, சி க, டி ந. சரி. சரியான பதில் பி ஃப. தொன்னூற்று இரண்டு. எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏ இருநூற்று பதினாறு, பி இருநூற்று நாற்பத்து ஏழு, சி இருநூற்று நாற்பத்து ஆறு, டி முப்பது. சரியான பதில் பி இருநூற்று நாற்பத்து ஏழு. தொன்னூற்று மூன்று. தமிழ் எழுத்து அமைப்பு யார் வகுத்தது? A Kambar, B Thiruvalluvar, C Tolkappiyar, D Bharathiyar. சரியான பதில் சி தொல்காப்பியர். தொன்னூற்று நான்காவது முதலெழுத்து எதை குறிக்கும்? ஏ மெய்யெழுத்து, பி உயிரெழுத்து, சி ஆய்த எழுத்து, டி உயிர்மெய்யெழுத்து. சரியான பதில் பி உயிரெழுத்து. தொன்னூற்று ஐந்து. சார்பெழுத்துகள் எவை? ஏ உயிர், பி மெய், சி உயிர்மெய், டி உயிர்மெய் பிளஸ் ஆய்தம். சரியான பதில் டி உயிர்மெய் பிளஸ் ஆய்தம்.